அன்பு எனது ஆத்மார்த்தமான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என் வணக்கம். ஆதவன் மைந்தனாகிய நான் இறைவனிடம் குடியை நிறுத்தவும் நம் மனது தெளிவான ஒரு நிலைக்கு வரவும் வழி எதுவென கேட்டேன். அப்பொழுது கிடைத்த பதிலை உங்களிடம் பகிர்கிறேன். தான் யார் என்பதிலும் இறைவன் யார் என்பதிலும் மட்டுமே அறிய முற்பட்டு சதா காலமும் சிந்தனை வயப்பட்டு அமைதி கொண்டால் இறைவன் அருளால் கெட்ட நினைவுகள் நீங்கி நற்குணங்களும் நல்ல எண்ணங்களும் செயல்களில் நல்வழியும் ஏற்படும். அனுபவத்தில் மட்டுமே இதை உணர முடியும். அமைதியும் அன்பும் பெருக மனதில் எப்பொழுதும் நிலையான துன்பமற்ற சந்தோஷமும் ஆனந்தமும் ஏற்படும். தான் ஒரு ஆன்மா என்பதை உணர உடல் பற்றும் மரண பயமும் பொருள் மீதுள்ள பற்றும் எதிர்கால அச்சமும் நீங்கி நிகழ்கால உண்மை நாடகம் விளங்கும். எனவே ஆன்மாக்களாகிய நாம் முதலில் நம்மை உணர்ந்து நாடகத்தில் நம்பாகம் எது என்பதை உணர்ந்து இறைவனை துணை கொள்ள எதிர்காலம் மரண பயம் பற்றிய அச்சம் நீங்கி எண்ணம் சொல் செயல் என இறைவனை முன்னிறுத்தி இறைவனின் நினைவில் செயல்படுவோம். அதனால் கெடு சிந்தனைகள் நீங்கி தவறான பாதை செல்வதிலிருந்து தடுக்கப்பட்டு நம் கெடுதலான பதிவுகள் தானாக நம்மை விட்டு நீங்கி புதிய தெளிவான பதிவுகள் ஏற்படுத்தப்பட்டு நம் வாழ்வின் உண்மையான பாதை எது என்பதும் அன்பு வழி இறைவன் என்பதும் ஏற்படுத்தப்பட்டு எதிர்காலம் உண்மையான பிரகாசமான வாழ்வு நம் வினைகள் தற்போது செயலாற்றும் விதத்தில் அமையும் என்பது நிதர்சனமான உண்மை என்பது விளங்கும். ஆன்மா உணர்தலும் உடல் பற்றிய உண்மையை உணர்தலும் பெருக அமைதியும் சாந்தமும் பெருகி ஆனந்தம் பெருகி வாழ்வில் எதிலும் ஆண்டவனின் சக்தி நம்மிடம் எப்பொழுதும் நிலை நிற்கும்.
உறுதி கொள்வோம். ஆனால் நம்மை சுற்றி ஜோதி வடிவம் தோன்றி அனைத்தும் அன்புமயமாகும். ஆன்மா உணர்தலும் உடல் பற்றிய உண்மையை உணர்தலும் பெருக அமைதியும் சாந்தமும் பெருகி ஆனந்தம் பெருகி வாழ்வில் எதிலும் ஆண்டவனின் சக்தி நம்மிடம் எப்போதும் நிலை நிற்கும் என்பதில் உறுதி கொள்வோமானால் நம்மை சுற்றி ஜோதி வடிவம் தோன்றி ஆனந்தம் அனைத்தும் அன்புமயமாகும். அன்பே இறைவன், அன்புதான் உலக ஜோதி, அன்புதான் ஜீவ ஊற்று, அன்புதான் உலக மகாசக்தி. அன்பே அல்லாஹ், அன்பே இயேசு, அன்பே சிவம் என அன்பே சக்தி என்றும் அன்பே எல்லாமும் என்றும் என உணர்ந்து அன்பை பகிர்வோம். ஆதவன் மைந்தன். நன்றி. மீண்டும் காண்போம்.